நீங்க எங்க சார் இங்க இந்த கம்பெனியை வாங்க வந்தீங்களா?
அவன் எப்படி கம்பெனியை வாங்க முடியும்? கிறுக்கு பிடிச்சிருச்சா உங்களுக்கு?
கிறுக்கு பிடிச்சது எனக்கு இல்ல, உனக்கு. உண்மையிலேயே அவர் யாருன்னு தெரியுமா உனக்கு?
தன்னுடைய அப்பா சொன்ன ஒரே காரணத்திற்காகத்தான் சந்தனா ஹரிஷை திருமணம் செய்து கொண்டாள். ஆனால் இந்த திருமணத்தில் மாமியார் திலகவதிக்கு கொஞ்சம் கூட இஷ்டமில்லை. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தன் மாப்பிள்ளையை ஏதாவது குறை சொல்லி வேலை வாங்கிக் கொண்டே இருந்தார். மறுபக்கம் சந்தனாவும் ஹரிஷும் பெயருக்குத்தான் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தனர். இதை பயன்படுத்தி இருவருக்கும் விவாகரத்தை ஏற்படுத்த திலகவதி முயற்சி செய்து கொண்டே இருந்தார். கம்பெனியில் முக்கியமான மீட்டிங் இருந்ததால் சந்தனாவை ஆபீஸில் டிராப் செய்வதற்கு தன்னுடைய பழைய ஸ்கூட்டரில் அவளை அழைத்து வந்தான் ஹரிஷ். அதை பார்த்த பிரதீப்,
ஹலோ சந்தனா, ஏன் இவ்வளவு லேட்டு?
கம்பெனி நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஃபண்டிங் பார்ட்னரை தேடிக் கொண்டிருந்தாள் சந்தனா. அதே நேரத்தில் சந்தனாவிற்கு அறிமுகமான பிரதீப் கெட்ட எண்ணத்தோடு உதவி செய்வதற்கு முன் வந்தான்.
இது யாரு? உன்னோட டிரைவரா?
இல்ல, he is my husband Harish.
Oh sorry Harish. நீங்க என்ன செய்றீங்க? உங்க பிசினஸ் என்ன?
இல்லங்க, அவருக்கு வேலை இல்ல, ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
அதை கேட்டு அதிர்ச்சியானான் பிரதீப். ஹரிஷுக்கும் கூட என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அப்பொழுது பிரதீப்,
இது போதுமே, இவ்வளவு அசால்ட்டா தட்டி தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம்
என்று குதர்க்கமாக யோசித்த பிரதீப் ஹரிஷை பார்த்து,
என் கம்பெனில ஒரு வேலை இருக்கு, சரியா?
திடீரென பிரதீப் கேட்டதும் என்ன சொல்வதென்று தெரியாமல் யோசித்த ஹரிஷ் சந்தனாவை பார்த்தான்.
ஆஃப் கோர்ஸ் செய்வாரு.
கவலைப்படாத, நல்ல ஜாப் தான்.
அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பினான் பிரதீப். இதையெல்லாம் யோசித்தபடியே வீட்டிற்கு வந்தான் ஹரிஷ். ஹரிஷ் எதையோ யோசித்துக் கொண்டே அடுப்பில் வைத்த பாலை மறந்து போக பொங்கி ஊற்றிய பாலை பார்த்தபடியே கோபமாக அங்கே வந்தார் திலகவதி.
ரூபா சம்பாதிக்க வக்கல்ல, வீணடிக்க மட்டும் கத்து வச்சிருக்க. என் பொண்ணு வர டைம் ஆச்சு, சீக்கிரம் காஃபி போடு.
சாயந்தரம் வீட்டுக்கு வந்த சந்தனா,
ஏமா காஃபி சாப்பிடுறியா?
இப்ப வேணாம்.
ஹரிஷை பார்த்து,
கொஞ்சம் பேசணும் வா.
ஏமா என்னாச்சு, ஏன் இவ்ளோ கோவமா இருக்க? இவன் பிரச்சனை பண்ணானா?
அதெல்லாம் இல்லம்மா, ஆபீஸ் விஷயம்.
சரி, காஃபி கொடுத்துட்டு போ.
தன்னுடைய அறையில் கோபமாக நின்று கொண்டிருந்த சந்தனாவை பார்த்த ஹரிஷ் கதவை மூடிவிட்டு அமைதி காத்தான்.
தேடி வர வேலையை செய்யறதுக்கு உனக்கு எங்க வலிக்குது?
அப்படி இல்ல சந்தனா.
இப்படியே தண்ட சோறு சாப்பிட்டு வாழ்க்கையை ஓட்டலான்னு பாக்குறியா?
ஐயோ, அவன் உன் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்றது எனக்கு பிடிக்கல. அவன்கிட்ட நான் வேலை செய்யணுமா? அவன் எவ்வளவு கெட்டவன்னு உனக்கு தெரியல.
உருப்படாதவங்க பேசுற பேச்சு இதெல்லாம். ஒரு பெரிய கம்பெனியை நடத்துறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமா? அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது?
அப்படி இல்ல சந்தனா.
போதும் என்று கை காட்டிய சந்தனா,
என் கம்பெனியை நம்பி இருக்கிறவங்களையெல்லாம் நான் நடு ரோட்ல விட முடியாது. நீ மோசம் பண்ற மாதிரி என்ன நம்பினவங்களை என்னால மோசம் பண்ண முடியாது
என்று சொல்லிவிட்டு சந்தனா நகர,
நான் போறேன் சந்தனா.
நான் அந்த வேலையை செய்யறேன்.
அவன் அப்படி சொன்னதும் சந்தனா ஓடி வந்து ஹரிஷை கட்டி அணைத்துக் கொண்டாள்.
எதனால நம்ம கம்பெனி ஷேர்ஸ் அடி வாங்கிட்டு இருக்கு?
எனக்கும் அதுதான் ஏனோ புரியல. நம்ம மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி எங்க சொதப்புதுன்னு கண்டுபிடிக்க முடியல.
Do something. இப்படியே போச்சுன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கு பதில் சொல்ல முடியாது.
இந்த ஷேர்ஸை பத்தி அனலைஸ் பண்றதுக்கு எனக்கு ஒரு பெரிய பிசினஸ் மேன தெரியும். அவர்கிட்ட பேசி பார்க்கலாம். I think he can help us.
Then do it now. Hi, என்ன சந்தனா ஒரே டென்ஷனா இருக்கீங்க?
டென்ஷன் தான். என் ஹஸ்பண்டுக்கு உங்க கம்பெனில ஜாப் இருக்கா இல்லையான்னு தெரியாத டென்ஷன்.
ஓ, அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
இதுல ஆப்ஷன் வேறயா?
<laughs> சோ உன் ஹஸ்பண்டுக்கு இந்த கம்பெனில வேலை கொடுத்தா நீ ஹாப்பி தானே?
Yeah, happy.
Then consider it as done.
Chandana தன்னுடைய ஆபீஸில் அனைத்து மேனேஜர்களையும் கூப்பிட்டு மீட்டிங் வைத்தாள்.
பாருங்க, ராஜேஸ்வரன் மீடியாக்கு புது CEO வந்திருக்கிறதா தெரிஞ்சிருக்கு. நம்ம ரொம்ப நாளா அந்த கம்பெனியோட டைப் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் அது சாத்தியம் ஆகல. இப்போ புது CEO கிட்ட நம்ம ப்ரொபோசலை வச்சு இம்ப்ரெஸ் பண்ணி டீலை முடிச்சிடணும். இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க
என தன்னுடைய மேனேஜர்களை கேட்டாள் சந்தனா. அதுக்கு எல்லோரும் சரி என்று முடிவெடுத்தனர்.
Tell me your opinions.
That's good idea. ஃப்ரெஷ்ஷா அப்ரோச் பண்றது பெட்டர்.
நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த டீலுக்காக நீங்களே போய் ராஜேஸ்வரன் CEO பார்த்து பேசலாம்.
சந்தனாவும் கூட அதேதான் யோசித்தார்.
எங்க போன? சாரி, யார் நீங்க? என்ன வேணும்?
ராஜேஸ்வரன் சார் இருக்காரு?
ராஜேஸ்வரனா? நீங்க ராங்கான அட்ரஸ்க்கு வந்திருக்கீங்க.
என் பேரு Udaya, CEO of Pradeep Global Enterprises company. நான் அங்கிருந்து தான் வரேன். உங்க ஹஸ்பண்ட் பேரு மகேந்திரன், உங்க பேரு திலகவதி, உங்க அம்மா பேரு அனுராதா.
அதெல்லாம் சரி, ராஜேஸ்வரன் யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
உங்க மருமகன் பேரு உங்களுக்கே தெரியலையா மேடம்?
என் மருமகனை தெரியுமா? ஆனா அவனோட பேரு ஹரிஷ். அவன் பேரை மாத்தி உங்ககிட்ட ஏதாவது வாங்கிட்டானா?
அது இல்ல மேடம்.
நீங்க என்ன சொல்ல வரீங்க? அவனுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. பெரிய மோசக்காரன். என் பொண்ணு கூட ஏதோ மாயமந்திரம் பண்ணி கல்யாணம் செஞ்சுக்கிட்டான்.
உங்க கம்பெனிக்கு லோன் கொடுக்க சொன்னது யார் தெரியுமா? உங்க மருமகன். அவர் சொத்து எவ்வளவுன்னு தெரியுமா? என்றதுக்குள்ள உங்க வாழ்க்கையே முடிஞ்சிடும். அவருக்கு கீழே எத்தனை பேர் வேலை பார்க்கறாங்கன்னு தெரியுமா? அப்படிப்பட்டவர் எங்கிட்டயா காசு வாங்க போறாரு மேடம்? ஆக்சுவலா நான் வந்தது சாரை பார்க்கறதுக்காக தான். எங்க கம்பெனி ஷேர்ஸ் டவுன்ல இருக்கு. ஒர்க் சம்பந்தமா அவர் அட்வைஸ் கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
ஐயோ சார், நீங்க சொல்ற அளவுக்கு அவன் பெரிய ஆளெல்லாம் கிடையாது. எந்த வேலைக்கும் போகாத தண்ட சோறு.
Shut up. Just shut up.
தப்பா நினைச்சது நான் இல்ல, நீங்க தான்.
இவ்வளவு நேரம் நீங்க சொன்னது நிஜமா?
நான் சொல்றதை இன்னும் நீங்க நம்பலனா ஒரு தடவை டிவியை ஆன் பண்ணி பிசினஸ் நியூஸ பாருங்க, உங்களுக்கு எல்லாம் புரியும்.
அடுத்த நாள் ஹரிஷை அழைத்துக் கொண்டு பிரதீப் ஆபீஸுக்கு வந்தாள் சந்தனா. இன்டர்வியூக்காக ஹரிஷுக்கு தைரியம் சொல்லிக் கொண்டிருந்தாள்.
All the best. நான் பிரதீப்பை பார்த்துட்டு வந்துடுறேன்.
Breaking news, Rajeswaran media CEO Harish தன்னோட முதல் டீல சந்தனா குரூப்ஸோட ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு.
லாபியில் இன்டர்வியூக்காக காத்திருந்த ஹரிஷ் முகத்தை பார்த்த பிரதீப் கம்பெனியின் CEO ஹரிஷிடம் வந்து,
சார், நீங்க எங்க சார் இங்க?
அனைவரும் அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர்.
இந்த கம்பெனியை வாங்க வந்தீங்களா?
அப்பொழுது அங்கே வந்த பிரதீப் அதை பார்த்து,
எக்ஸ்கியூஸ் மீ, அவன் எப்படி கம்பெனியை வாங்க முடியும்? கிறுக்கு பிடிச்சிருச்சா உங்களுக்கு? அவனே வேலை தேடி வந்திருக்கான்.
கிறுக்கு பிடிச்சது எனக்கு இல்ல, உனக்கு.
அதை கேட்டு அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைந்தனர்.
உண்மையிலேயே அவர் யாருன்னு தெரியுமா உனக்கு?
எப்போதும் சீரியஸாக பேசாத CEO முதல் முறையாக சீரியஸாக பேசுவதை பார்த்து பிரதீப் அதிர்ச்சியானான்.
அவர் யாருக்கும் கீழே வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்ல. ராஜேஸ்வர் குரூப்ஸ பத்தி உனக்கு என்ன தெரியும்? அவர் வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அவர் நினைச்சா வாங்க முடியாத கம்பெனியே இங்க கிடையாது.
தான் CEO என்ற விஷயத்தை ஹரிஷ் ஏன் சந்தனாவிடம் கூறவில்லை? வீட்டு வேலை செய்து கொண்டிருந்த ஹரிஷ் திடீரென எப்படி சிஇஓவாக மாறினான்? உண்மையில் ஹரிஷின் பேக்ரவுண்ட் என்ன? ஹரிஷை சந்தனாவிற்கு திருமணம் செய்து வைக்க ஏன் சந்தனாவின் தந்தை ஒப்புக்கொண்டார்? இந்த சுவாரஸ்யமான கேள்விகளுக்கு விடை தெரிய
உங்க ஸ்கிரீன்ல தெரியுற இந்த ப்ளூ கலர் இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அங்க கிளிக் பண்ண உடனே உங்க மொபைல் ஸ்கிரீன்ல பிளே ஸ்டோர் பேஜ் உங்களுக்கு தெரியும். இப்ப pocket FM app கீழ இருக்கிற இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஓபன் பட்டன் மேல கிளிக் பண்ணி உங்க மொபைல் நம்பரை pocket FM ஆப்ல இன்ஸ்டால் பண்ணுங்க.